எல்லோருக்கும் வணக்கங்க. உங்கள் ஜீவா பேசுகிறேன். சனி பயிற்சி பலன்களை பற்றி பலர் பலர் கருத்தை கூறி கொண்டிருக்கிறார்கள். சிலர் வந்து மார்ச் மாதம் 29ஆம் தேதி வந்து சனி பயிற்சி என்றும், சிலர் வந்து அடுத்த வருடம் அடுத்த ஆண்டு திருநள்ளாறில் வந்து எப்போ வந்து பூஜை சனீஸ்வரர் பயிற்சின்னு சொல்லி பூஜை பண்ணுறாங்களோ அப்போ தான், இப்படி இணையத்தில் பொது வெளியில் ஆளுக்காள் ஒரு கருத்து இருக்குது. இப்போ வந்து சிலர் வாக்கியப்படி திருநள்ளாறு இதையும் திருக்கணிதப்படி வர்ற மார்ச் இதையும் எடுத்துக்கிறாங்க. இப்போ இது வந்து நம்ம நோக்கமோ டார்கெட்டோ இது கிடையாது. இதை பற்றி அலசி ஆராய்வது நம்மளுடைய நோக்கம் அல்ல. நம்ம நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சரி சனி பயிற்சி வந்து முடியுது, பாத சனியும் விடுது மகரத்துக்கு, இப்போ இனிமேல் விடிவு காலம், இனிமேல் ராஜா மாதிரி இருக்க போகிறாங்க, நினச்சதெல்லாம் செய்ய போகிறாங்க, தொட்டதெல்லாம் நடக்க போகுது, விபரீத ராஜயோகம் அப்படி இப்படின்னு பலர் பலர் கருத்தை வந்து முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. சிலர் வந்து நீங்கள் உயிரோடு இருந்ததே பெருசு, அவ்வளோ சிக்கல்களை பார்த்துருப்பீங்க, அவ்வளோ பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க, அவ்வளோ விபத்து, மனமுறிவு, பண கஷ்டம், மன நஷ்டம், இப்படி எதேதோ நட்டப்பட்டன்னு புலம்பல்களும் உண்டு. ஓவராலாக இவ்வளோ கருத்து வந்து உலாவி கொண்டு இருக்குது. இப்போ சனி பயிற்சி எப்போங்கிறதெல்லாம் நாம் வந்து பின்னால் தள்ளி வச்சுக்கலாம். வர்ற மார்ச் 29ஆக இருக்கலாம், அல்லது நம்ம அடுத்த வருஷம் கூட இந்த ரெண்டையுமே வந்து ஒத்தி வச்சிடலாம். சனி பயிற்சியும் மகர ராசியும் சனி பயிற்சியிலேருந்து முடிவுக்கு வந்துட்டாங்க, அவங்க நல்ல வழியில் இனி போவாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரே ஒரு விஷயங்க. மகர ராசியான நீங்கள் இப்போ இந்த கடந்த 5 அல்லது 6 வருடங்களில் இழந்தது, இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் வந்து பலர் பலவற்றை இழந்து இருப்பீர்கள், சரிங்களா? அப்போ மகரத்தில் பிறந்த அத்தனை பேருமே இழந்தாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அத்தனை பேரும் நம்ம இழந்த அளவுக்கு இழக்கலை. அதுக்கு காரணம் வந்து நிறைய திரைப்பிரபலங்கள் இருக்காங்க, அரசியல்வாதிகள் இருக்காங்க, பொது வணிகம் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, விஞ்ஞானிகள், இப்படி எல்லாருமே வந்து மகரத்தில் இருக்காங்க. இதில் குறிப்பாக நாம் எடுத்துக்கலாம் அப்படின்னா இப்போ நடிகர்களில் நாம் எடுத்துக்கலாம். ஏன்னா நடிகர்கள்னால் உடனே உங்களுக்கு தெரியும். நடிகர்களில் வந்து சிவகார்த்திகேயன் மகர ராசி. இந்த 5-6 வருடங்களில் நம்ம மாதிரி கஷ்டப்பட்டாருங்களா? இல்லை. அதுக்கப்புறம் வந்து த்ரிஷாவை எடுத்துக்கலாம். கோட் படத்தெல்லாம் நடித்தாங்களா, லியோ கோட்லெல்லாம் த்ரிஷா. ஏன் த்ரிஷாவுக்கு படம் பேரெல்லாம் சொல்கிற, த்ரிஷானா தெரியாதாப்பா அப்படின்னு கேட்பீங்க.
கொஞ்சம் ரீச் ஆகிறதுக்காக அந்த படத்தோட பேரை சொன்னேங்க. அவங்களில் பார்த்தீங்கன்னா இந்த 6 ஆண்டுகளில் வந்து அவங்களோட கிரேடு வந்து உயர்ந்து தான் இருக்குது, இறங்கலை. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே அறிமுகமான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் பார்த்திங்கன்னா இந்த 5-6 வருடங்களில் ஏற்றமாக இறக்கமானு பார்த்திங்கன்னா ஏற்றம்தான் இருக்கும். அதற்கப்புறம் ஏஆர் ரஹ்மான் எடுத்துக்கலாம். அவரும் வந்து மகர ராசி, அவரும் ஏற்றமாக இறக்கமான்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஃபேமிலியில் வந்து ஒரு சின்ன இஷ்யூஸ் நடந்தது. ஆனால் அவரும் இந்த 5-6 வருடங்களில் முன்னோக்கி தான் போயிருக்கார். ஏப்பா இதெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான், இதை இப்போ என்ன தப்பா சொல்ல வர அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரண பொதுவெளிக்கு தெரியாத பலர் வந்து இழக்கக்கூடாததையெல்லாம் இழந்துட்டோம் மகரம். ஆனால் இவர்கள் வந்து இவர்கள் துறையிலேயோ வளர்ச்சியிலேயோ வருமானங்கள்லேயோ பேர் புகழ்லையோ மேலே தான் வந்திருக்காங்க. இது என்ன முரண்னு என்னைக்காவது சிந்திச்சிருக்கீங்களா? மகர ராசிக்காரங்களை கேட்குறேன். அவங்க ஒரு 4 பேர் நான் சொல்லிட்டேன், சொல்லணும்னா இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ நான் ஒரு 3-4 பேரை சொல்லியிருக்கேன். இன்னும் சொல்லணும்னா நிறையா பேர் மகரத்தில் வந்து இந்த 5-6 வருடங்களில் சக்ஸஸ் பண்ணவங்கள நிறையா பேரை சொல்லலாம். ஆனால் அவங்கெல்லாம் வந்து அங்கே இருக்காங்களே, நான்லாம் வந்து இவ்வளோ பற்றுக்கண்ணேன்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்விக்குறி வரும். அதற்கு ஒன்றே ஒன்று வச்சுக்குங்க. ஃபஸ்ட்டாக நாம் பார்த்த சிவகார்த்திகேயன், அவர் வந்து லைஃப்பில் வந்து தந்தையை வந்து இழந்தவர். ஃபஸ்ட்டு மகர ராசிக்கு தந்தை வந்து கொஞ்சம் தூரம், அதுவும் ஒரு சிலருக்கு நல்ல பலமாக இருப்பாங்க, அது அவங்க சுய ஜாதகத்தில் சூரியன் இருக்கிறத பொறுத்து. ஆனால் பொதுவான 100க்கு 99 வந்து மகரத்துக்கு அப்பா வந்து கொஞ்சம் தூரம்தான். ஃபஸ்ட்டு அவர் அப்பாவை வந்து தன்னோட இளமை பருவத்தில் இழந்துட்டார். எவ்வளோ பெரிய பாதிப்பு, எவ்வளோ பெரிய இழப்பு அது. அந்த இழப்பை சந்தித்த அவருக்கு இந்த கடந்த 5-6 வருடங்களில் ஏற்றத்தை கொடுத்தது. அதற்கடுத்து ரஜினிகாந்த் சார்கிட்ட வருவோம். அவர் வந்து தாய் தந்தையை பிரிந்து, தாய் தந்தையை இழந்து, அதை இளம் பிராயத்திலேயே தாய் தந்தை இழந்தவர். அது நீங்கள் என்ன ஈடு செஞ்சாலும் இனி வந்து அது வந்து அந்த கடந்த காலத்துக்கு போய் அவரால் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ அவரும் அங்கேயே வந்து இழக்க வேண்டியதெல்லாம் அந்த காலகட்டத்திலேயே இழந்துட்டார். அதனால் அவருக்கும் இந்த சனி பயிற்சி ஆனது ஒன்றும் செய்யலை. அதற்கடுத்து நடிகை திரிசா, அவங்க வந்து இன்னும் பாருங்கள் உழைப்பு உழைப்பு பேர் புகழ்னு போய்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து மற்றபடி தந்தை இழந்துட்டாங்க. இந்த ஏஜில் இன்னும் திருமண வாழ்க்கை, குடும்பம், குழந்தை குட்டி இப்படி எதுவுமே இல்லாமல் அவங்க வந்து ஒரு அவங்க ஒரு இலக்கை நோக்கி போகிறாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் அதுக்கடுத்து ஏ.ஆர். ரஹ்மான் சார், அவரும் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட இளம் வயதிலேயே வந்து தந்தையை இழந்தார். எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த திரைத்துறைக்குள்ளே வந்து இன்றைக்கி உலக புகழ் பெறும் அளவுக்கு வந்துட்டார். ஆனால் அவர் இழக்க வேண்டியதெல்லாம் முன்னாடியே இழந்துட்டார். ஈடு செய்ய முடியாத இழப்பு அதெல்லாம். அதனால் இப்போ இந்த பேர் சொல்கிற இவங்கெல்லாம் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. புரியுதுங்களா? இப்போ இதே போல் இதை எதுக்குப்பா இப்போ சொன்னீங்க அப்படின்னு கேட்டால், இதே போல் இப்போ இந்த கடந்த 5-6 ஆண்டுகளில் நம்மளாம் இழந்திருக்கோம்ல, நம்மள மாதிரி பொதுமக்கள், சராசரி மக்கள், வெளி உலகத்துக்கு பெயர் தெரியாத, நாம் பிரபலமாக இல்லாத இருக்க காமன் பீப்புள், சாதாரண மக்கள், வெளி உலகம் தெரியாமல் அறியாமல் இருக்கவங்க, அவங்களில் யார் யார் இழக்கக்கூடாத இந்த கடந்த 5-6 ஆண்டுகளில் இழந்திருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே பொற்காலம். எப்படி வரும்? இந்த அளவுக்கு நீங்கள் எதையாவது இழந்து இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயம் இப்பொழுது உங்களுக்கு தொடங்க போகும் ஆண்டு, மாதம், வாரம் எல்லாமே பொற்காலம்தான் இன்னையிலிருந்து. சரிங்களா? ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. இப்போ 5-6 ஆண்டுகளில் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்பீங்க, துரோகங்களை பார்த்துருப்பீங்க, மன வேதனைப்பட்டிருப்பீங்க, ரொம்ப வெறுப்பின் உச்சத்துக்கெல்லாம் போயிருப்பீங்க. இது யாரால் வந்தது, யாரெல்லாம் உங்களுக்கு செஞ்சாங்கங்கிறத மறந்துட்டு எந்த நிலையிலையும் அந்த மாதிரி ஒரு செயலையோ சொல்லோ செய்கையோ செய்யாமல் நீங்கள் இருக்கணுங்கிற பக்குவத்துக்கு இப்போ வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். புரியுதுங்களா? நான் சொன்ன பாயிண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இழக்கக்கூடாததெல்லாம் இழந்த நீங்கள் உங்களுக்கு இழப்பு செய்தார்கள் அல்ல, இழப்பு ஏற்படுத்தினாங்கல்ல, அவங்களெல்லாம் கவனத்தில் வச்சுக்காதீங்க. அந்த பாடத்தை மட்டும் வச்சுக்குங்க. நீங்கள் இனி யாருக்கும் அதை செய்யவே கூடாது. எந்த நிலையிலையும் நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது கூட இன்னொருத்தருக்கு அதை வந்து தந்துடக்கூடாதுன்னு நீங்கள் இந்த பக்குவத்துக்கு வந்துட்டீங்கன்னா, பட்டதே போதும், கெட்டதே போதும், இனி நான் யாருக்கும் எந்த தீங்கும் ஒரு துன்பத்தையோ கொடுக்க மாட்டேன்னு நீங்கள் முடிவுக்கு வந்து நீங்கள் உங்கள் நெறியோட உங்கள் கடமையோட கண்ணியத்தோட நீங்கள் புறப்பட்டீங்கன்னா இப்போ இருந்து உங்களுக்கு பொற்காலம். புரியுதுங்களா? எதுக்கு இவ்வளோ தூரம் நாம் சொல்ல வந்தோன்னா, முக்கியமாக நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது இதுதான். திரைப்பிரபலம்னா அவங்களுக்கு ஏற்றமாக இருக்கும், சாதாரண மக்கள்னால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கான விளக்கமும் நான் சொல்லிட்டேன். ஏன் அவங்க அப்படி இருக்காங்க, அவங்க இழக்கக்கூடியதை இழக்கக்கூடாதது எல்லாமே இழந்துருக்காங்க. அந்த இழப்புக்கு அப்புறம் வந்த காலகட்டத்தில் அவங்க முன்னேறி போயிட்டுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க அவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க, வசதியாக இருக்காங்கன்னு நம்ம பார்வைக்கு படலாம். ஆனால் நான் சொன்ன அத்தனை பேர் மனசுக்குள்ளேயும் போய் பார்த்தா தான் தெரியும் அவங்களோட வலி வேதனை என்னன்னு. நமக்கு வெளியிலேருந்து பார்க்குற நமக்கு தெரியாது.
ஆனால் இதிலேருந்து விடுபட்டு போகணும், இந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், வாழ்க்கையில் ஒரு தெளிவு வேணும், ஒளி வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது மகர ராசிக்காரங்க இதை தான். உங்களுக்கு இந்த 5-6 ஆண்டுகளில் குறைந்தது 7 வருஷம்னு வச்சுக்குங்க. 7 வருஷம், ஏன் 7 வருஷம் 6 மாதமும் கூட வச்சுக்குங்க. 7 வருஷம் 6 மாதத்தில் நீங்கள் பட்ட வேதனை உங்களுக்கு தெரியும், வலி தெரியும். அதை அனைத்தையும் எக்காரணம் கொண்டும் அடுத்தவருக்கு ஒருபோதும் நான் செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன், செய்ய மாட்டேன்னு உறுதியாக இருந்து உங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு இலக்கு இருக்கும். அதை நோக்கி அமைதியாக அடுத்தவர்கிட்ட அன்பாக செயல்பட்டு பேசி உங்கள் வேலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொற்காலம்தான். இந்த சனி பகவான் என்பவர் இதை சொல்லி கொடுக்கத்தான் உங்களை வந்து 6 வருஷம் அல்லது 7 வருஷம் 6 மாதம் இவ்வளவும் படுத்துறது. உங்களை பக்குவப்படுத்த தான் இந்த பிரச்சனை, இந்த கஷ்டம் எல்லாமே. இப்போ நான் பக்குவப்பட்டுட்டேன், எல்லாம் உணர்ந்துட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா தான் எதிர்காலம். இதுலேயே ஊறி இதுலேயே மூழ்கி இவ்வளோதான் வாழ்க்கை, நான் இதையே தான் திருப்பி செய்வேன், எனக்கு நேரம் வருது, நான் அவங்கள திருப்பி செய்வேன்ட்டு புறப்பட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நடந்தது எல்லாம் நடந்தவை தான், நடந்தவையெல்லாம் நல்லவைன்னு நம்பி இனி நடக்க போகிறத நல்லவையாக நாம் முயற்சி செய்து நடப்போன்னு முடிவு பண்ணிங்கன்னா அவர் மாதிரி உங்களுக்கு துணை இருக்க ஆளே இல்லை. ஏன்னா இப்போ அவர் வந்து போகிற இடம் 3ஆம் இடத்துக்கு போகிறாரு, தைரியஸ்தானத்துக்கு போகிறாரு மகர ராசிக்கு. அப்போ நீங்கள் நல்லதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அவர் கூட உங்களுக்கு தைரியம் கொடுத்து உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு அவர் ரெடியாக இருக்கார். யாரெல்லாம் அவரோட கையை பிடிச்சிக்கிட்டு கரை சேர தயாராக இருக்கீங்கங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? எல்லோருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்களுடன் உங்கள் ஜீவா. இது யாராவது ஒருத்தருக்கு பயன்பெறும், அவங்க இதிலேருந்து மீண்டுருவீங்கிற நம்பிக்கையில், உறுதியான நம்பிக்கையில் இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.